ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள், நேற்று நம்ம துவரங்காய் பிடுங்கிட்டு வந்தோம் பாருங்கள், துவரங்காய். அதோட பயிர் தான் இன்றைக்கி நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்கா? இதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்களா, நாங்கள் வந்து மிக்சி இருக்குது, இருந்தாலும் நாங்கள் அரைக்கிறது இல்லை. அம்மியில் ஆட்டோரில் இந்த மாதிரி தான் நாங்கள் அரைப்போம். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாருங்க, வெங்காயம், தக்காளி, பட்டை, கிராம்பு, ஒரு ஏலக்காய், தேங்காய். இந்த பார்த்தீங்களா, இதுலேயே நாங்கள் தட்டி அரைக்க போகிறோம். இதை அரைச்சி நல்லபடியாக இந்த குழம்பு வைக்கலாம் அப்படின்ட்டு இந்த பாருங்க, இந்த காயை வந்து குழம்பு வைக்கலாம். இது கூட வெத்தலை வெள்ளிக்கிழங்கு ஒன்று இருக்குது, அதையும் நாங்கள் சேர்த்து கூட போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கோம் இன்றைக்கி. இதுதான் நம்ம வீட்டில் பாருங்கள். எப்பயுமே மிக்சியில் அரைக்காதீங்க, ஆனால் அதில் அரைச்சா டேஸ்ட்டெல்லாம் போயிடும். இந்த மாதிரி அம்மிக்கல்லையோ ஆட்டோலையோ அந்த மாதிரி நீங்கள் அரைங்க, நல்லாயிருக்கும். இந்த தேங்காய் இப்படி தட்டணுங்க பாருங்க. இது நான் திருவி அரைக்கணும், திருவ முடியல, அதனால் இப்படி தட்டுறேன்.
இதெல்லாம் ஒரு எக்ஸசைஸ் மாதிரி.
ஆமாம், அது உண்மைதான்.
உடலுக்கு உடல் பலமும் ஆச்சு, சமையலும் ஆச்சு.
ஆமாம், இதை நம்ம அரைக்கணும். ஆனால் அரைச்சி நம்ம வச்சோம்னா குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான் மிக்சி இருந்து நாங்கள் அரைக்கிறது இல்லை, எப்பயுமே இது இப்படி தான் நாங்கள் செஞ்சுக்கிறோம். இதில் நம்ம அரைச்சி வச்சோம்னா, ஆட்டி வச்சோம்னா நல்லா இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சமாக அப்பப்போ தண்ணி ஊற்றிக்கிங்க, நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. ஊற்றுனீங்கன்னா தெறிக்கும், வெளியெல்லாம் தெறிக்கும். நல்லா வலுவலு நல்லா அரைக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சாச்சு. இது என்னதுமா?
இது சீரக பொடி,
ம். இது?
சோம்பு பொடி,
ம்.
இது மல்லிப்பொடி.
ம். ம்.
மிளகாப்பொடி. மட்டன் மசாலா.
ம்.
ரெண்டு கை.
ம் ம் ம்.
அவ்வளோதான்.
ம்.
இதை அரைக்கணும்.
ம்.
அரைச்சாச்சு.
இந்த மீதி தேங்காய் சில்லு எதுக்குமா?
இது அந்த குழம்பு கூட போடுறதுக்கு.
போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கத்தியில் நறுக்கி போடுறத விட இந்த மாதிரி போட்டோம்னா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தான். இப்போ இந்த கல்லை கழுவுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க.
இப்போ கொஞ்சம் கடுகு, இப்போ பார்த்தீங்களா மசாலா ரெடி பண்ணியிருக்கு. இதில் என்னென்ன இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் இன்னொரு தடவை சொல்கிறேன். இது வந்து ஏலக்காய், பட்டை, கிராம்பு, அனாச்சி பூவு, தேங்காய், ஈராங்காய், தக்காளி, பூண்டு, இஞ்சி இத்தனையும் வதக்கி அரைச்சிட்டு இது வந்து சின்ன சின்ன பீஸாக நான் தட்டி அம்மியில் வச்சுருக்கேன். இது குழம்பு கூட போடுறதுக்கு. இந்த பாருங்க, வெத்தலை வெள்ளிக்கிழங்கும் கூட இருக்குது. இதுவும் இதுவும் போட்டு வச்சா நல்லாயிருக்கும். பாருங்க,
போதுங்க, போதும்.
இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுருவோம். நல்லா இப்படி வதக்கி பச்சை பயிறு, துவர பயிறு பார்த்தீங்களா, அழகாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் மசாலா எல்லாம் ஒன்றா வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது கூட போட்டுருவோம். இந்த மசாலா இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ரெண்டு வதக்கு வதக்கணும். இனி இதுக்கு உப்பு மட்டும்தான் தேவை. ஆனால் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இது எங்கள் அம்மா சமையல் நல்லா கொதிக்கணும்.
நல்லா கொதிச்சு வேகணும்ல, கிழங்கு இந்த பயிறு நல்லா வேகணும்.
நல்லா ஸ்பீடாக கேஸை வச்சு விட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ எங்கள் அம்மா எடுத்து காட்டுவாங்க. எடுத்து காட்டுமா? அப்பா வாசனையே பயங்கரமாக வருது. ம்.
துவரங்காய் வெத்தலை வெள்ளிக்கிழங்கு குழம்பு பாருங்க எப்படி.
ம்.